அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அவருடைய கட்சியிலே ஏற்கனவே நீங்கள் 2 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு எம்பியை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விஜயதாரணிக்கு மட்டும் பாவம் போய் சேர்ந்தா அவளுக்கு எம்பியும் கொடுக்கல, எம்எல்ஏ கொடுக்கல. அது குஜராத்துக்கு ஒரு நீதி, இமாச்சலுக்கு ஒரு நீதி, விளவங்கோட்டில் வந்து விஜயதரணிக்கு ஒரு நீதி அது. ஏன்னா இப்போல்லாம் நீதிபதிகளே நம்ப முடியல. மறுநாளே போய் bjp சீட்டு வாங்கி நிற்கிறாங்க. இப்போ இவங்க அதிகாரிகள்லாம், முக்கியமான இடத்துல இருக்கிற அதிகாரிகள்லாம் அடிப்படை உரிமைகள் பறிக்கிற ஒரே காரணத்தினால இந்த மேற்கத்திய நாடுகள் இந்தியாவில் நடக்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப கவலையோட பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக அப்புறம் யோசிச்சு பார்த்தாரு, நம்ம இவங்க கூட சேர்ந்தா நம்மளை சுத்தமாக நம்மளை காலி பண்ணிடுவாங்க, நம்ம அதனால் நம்ம தனியாக நின்று நம்ம அதிகமான இடங்கள் வாங்கணும். இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சியை நிர்ணயிக்கிறது யாருன்னு ஒரு பிரச்சனை வரப்போ நம்ம கை அதில் ஓங்கி இருக்கணும், அப்போ நமக்கு நிறையா சீட்டு இருந்தால் தான் முடியும் அப்படின்ற எண்ணத்தில் அவர் ஓடி போயிட்டார். ஆக்சுவலாக இந்தியாவில் பார்க்கும்பொழுது எப்படியும் பிஜேபியோட நம்பர்ஸ் இந்த வாட்டி நார்த் இந்தியாவிலேயே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராமர் வந்து எதிர்பார்த்த எஃபெக்ட் அவங்களுக்கு கொடுக்கல, கை கொடுக்கல ஆக்சுவலாக.
சார், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, இடி, அதுக்கப்புறம் சிபிஐ கஸ்டடியில் கேட்குறாங்க. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அதை தொடர்ந்து 31ஆம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியை ஒன்றிணைப்பதில் modi கவர்மெண்ட்டே துணை நிற்குது, இது பெரிய ஹிந்தி பெல்ட்டில் பெரிய இடி காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேற்று வந்து கருத்து கணிப்பாக தான் உணர்த்துது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கெஜ்ரிவால் கைதுன்றது இந்தியா கூட்டணியோட அந்த ஒற்றுமையை இன்னும் பலப்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, modi செய்கிற செயல்கள்னால தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்றுபடுறாங்க. அப்படி இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒன்றுபடுறதுக்கு வந்து modi ஏன் அதை செய்யணும்? அதை செய்யாத இருந்தால் இந்தியா கூட்டணி பிரிஞ்சே கிடக்குமே. அப்போ modi ஏன் அதை செய்கிறாரு? இவங்க ஒன்றுபடுறாங்கன்னா அவர் ஏன் செய்கிறார்? ஒன்றுபட்டால் அவருக்கு பிரச்சனையாச்சும் ஏன் செய்கிறாருன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. பட் அவருடைய பாயிண்ட் அப்படி அது அந்த கேள்வி வந்து ஒவ்வொரு மேலோட்டமாக பார்க்கும்போது நியாயமான கேள்வியாக இருந்தால் கூட அது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா modi என்ன நினைக்கிறாரு, இவங்களோட பேரை வந்து நம்ம டேமேஜ் பண்ணுற அளவுக்கு நமக்கு அதிகார பலம் இருக்குது, நமக்கு அதிகார பலம் இருக்குது, மீடியா பலம் இருக்குது. ஸோ நம்ம என்ன அரெஸ்ட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஒருத்தர் கைது பண்ணி தூக்கி உள்ளே போட்டால் அவன் ஊழல்வாதி அப்படின்னு முத்திரை நம்ம குத்துற முத்திரை வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க, அதனால மக்கள் அவங்கள வெறுப்பாங்கன்னு ஒரு அந்த ஒரு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் அவருக்கு இருக்குது. அதனால தான் வந்து ஹேமந்த் சோரனை கைது பண்ணுறாரு, இங்கே வந்து இவரை கைது பண்ணுறாரு, கெஜ்ரிவாலை கைது பண்ணுறாரு, பல இடங்களில் ஆளுங்களை இழுக்கிறாரு, பிடிச்சி நம்ம அந்த ஊழல்வாதிகளெல்லாம் இழுத்து அவர் கட்சி உள்ளே போடுறாரு. அவர்கிட்ட வந்தால் எல்லாம் வாஷிங் மிஷினில் செட்டில் ஆகிட்டாங்களா, பளிச்சுன்னு ஆகிட்டாங்களான்னா அதுக்கெல்லாம் பதிலே சொல்கிறது கிடையாது. எந்த இடத்துலையாவது வாயை திறந்து ஆமாங்க எங்ககிட்ட அஜித் பவார் 70,000 கோடி ஊழல் பண்ணவரை தூக்கி அடுத்த நாளே நீங்கள் எப்படி சிஎம்மாக கொடுத்தீங்க, அதெல்லாம் வந்து இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஒரே டெம்ப்ளேட் என்னன்னா அந்த congress ஊழல், திமுக குடும்ப கட்சி, congress குடும்ப கட்சி, congress தான் நாட்டை கெடுத்துருது, இதே தான் இவர் என்ன பண்ணாரு, இவருடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்குற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இங்கே பண்ணலை. ஆக்சுவலாக ரொம்ப அலார்மிங்கான புள்ளி வந்து இன்னைக்கு வந்திருக்கு. இந்தியாவில் வந்து வேலை இல்லாதவங்க இருக்கிற எண்ணிக்கையில் வந்து 83% பேர் வந்து இளைஞர்களாம். 83% பேர் இளைஞர்கள். அதாவது வந்து 140 கோடி மக்களில் கிட்டத்தட்ட 65 கோடி மக்கள் 30 வயசு கீழே இருக்காங்க. அந்த 30 வயசு கீழே இருக்கவங்க தான் வேலை தேடுறவனா இருப்பான். அதில் 83% பேர் வேலை இல்லாத இருக்காங்கன்னா அப்போ இந்தியாவுடைய நிலைமை என்ன இன்னைக்கு ஆக்சுவலாக? ஸோ அதனால் வந்து எவ்வளோ மோசமான ஒரு அலார்மிங் சுச்சுவேஷன் நம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க வேலையில்லா திண்டாட்டத்தில். அப்போ இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞனும் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கான். அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு ஏதோ உலகமே நல்லா இருக்கிற மாதிரி, ஏதோ பொருளாதார ரீதியில் இந்தியா ஏதோ வலுவாக போயிட்டு இருக்கிற மாதிரி அப்படின்னு இவங்க கட்டமைக்கிறாங்க, பாஜக கட்டமைக்கிறாங்க. நீ கூட ரகுராமராஜன் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து இந்தியா போலித்தனமாக நம்பிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான நிலைமையில் நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இந்த ரகுராமராஜன் இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருக்கார். அதனால இவங்க கட்டமைக்கிற விஷயங்கள்லாம் வந்து எல்லாம் போலித்தனமானவை. இவர்களுக்கு இருக்கிற இந்த மீடியா பலம், அந்த அதிகார பலம் போன்றவற்றால், சோசியல் மீடியா பலம் போன்றவற்றால் வந்து தவறான விஷயங்களோடு கட்டமைக்கிறாங்க. கெஜ்ரிவாலை பொறுத்த மட்டும் அவங்க வந்து தேன்கூட்டில் கையை வச்ச கதையாயிடுச்சு அது ஆக்சுவலாக அவங்களுக்கு. இப்போ வந்து கெஜ்ரிவால் மேலே கையை வச்சுட்டு இப்போ அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக வந்து உண்மையிலேயே அந்த ஊழலில் வந்து ஒரு வருஷம் அந்த பாலிசி அமுலில் இருந்தபோது, அதுக்கப்புறம் 22க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை கைது பண்ணாங்க, மணிஷ் சிசோடியா கைது பண்ணாங்க. ஆனால் அவர் கைது பண்ணி அவர் வீட்டிலேருந்து ஒரு பணம் ரெக்கவர் பண்ணல, ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம் எதுவுமே கிடையாது. இன்னும் அவரை காவலில் வச்சிருக்காங்க. அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டது, என்ன நீ தொடர்ந்து காவல்லேயே வச்சிருக்க, கேட்டால் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்ற, சார்ஜ் ஷீட் போடுறேன்ற, எப்போ தான் என் ட்ரையல் ஆரம்பிப்பீங்க, இது மாதிரி இன்டெஃபினட்டாக ஒருத்தரை வைக்க முடியாது, அது அடிப்படை உரிமைகளுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்படி சொல்லியுமே இடிக்கு வந்து சொரணை கிடையாது. அவன் தொடர்ந்து வந்து இப்போ கெஜ்ரிவாலை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணதுன்னா அந்த கட்சியை, அதாவது ரொம்ப மோசமான ஒரு டெண்டன்சி என்னென்னா, இந்த மாதிரி PMLA ஆக்டில் வந்து சட்டவிரோதமான பணப்பரிமாற்ற கேஸில் வழக்கமாக ஒரு இண்டிவிஜுவல் வந்து சொத்து வாங்கிட்டாரு, நான் வந்து இருக்கேன்னா நான் ஊழலில் சம்பாதிச்ச பணத்தில் 10 வீடு வாங்கிட்டேன், இல்லை ஒரு சொத்து சேர்த்துட்டேன் அப்படின்னு ஒரு இண்டிவிஜுவலை குற்றம் சாட்டுவாங்க. இதில் வந்து ஒரு பார்ட்டியே குற்றம் சாட்டுறாங்க. AAP என்கிற பார்ட்டி அந்த 100 கோடி ரூபாய் மதுபான கொள்கையில் வந்து மொத்த வியாபாரிகள்ட்டேருந்து வாங்கி அதில் 45 கோடி ரூபாயை கோவா எலெக்ஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணாங்கன்றதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது ஒரு பார்ட்டியே நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. அப்போது எதிர்காலத்தில் என்ன ஆகும்னா எந்த கட்சியும் வேலை செய்ய முடியாது. நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை வந்து உங்கள் பார்ட்டி செலவழிச்சிருதுன்னு எல்லா பார்ட்டியையும் இழுத்து ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க ஒரு கட்டத்தில். மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரியான மாநில கட்சிகள் இருக்கவே இருக்காது. இப்போ congress ஐ வந்து அதோடைய 11 அக்கௌண்ட்டையும் மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கார்கேவோ சோனியாவோ ராகுலோ பிரியங்காவோ எங்கேயும் வெளியில் போய் பிரச்சாரமே பண்ண முடியல. கெஜ்ரிவாலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. 2 பேரும் கூட்டணியில் இருக்காங்க. இவங்க பிரச்சாரமே பண்ணக்கூடாது, பண்ணால் குஜராத்லேயும் பிரச்சனை வரும். குஜராத்தில் 2 பேருக்கு சீட் கொடுத்தாங்க, யார்? பாஜக. 2 பேரும் ஓடி போயிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜக ஆட்களுக்கே நம்பிக்கை இல்லை போல் இருக்காங்க, வெற்றி பெறுவான், அவனே ஓடி போயிட்டான். அதெல்லாம் பார்க்குறாங்கல்ல அமித்ஷாவும் modi யும், என்னடா அது நம்ம ஆட்களே ஓடி போகிறான் அப்படின்னு. பல மாநிலங்களில் வந்து பாஜக சீட் கொடுத்தவங்களாம் ஓடி போயிட்டான். அதே delhi யில் கௌதம் கம்பீர் வேணான்னு சொல்லிட்டாரு, ரொம்ப ஹர்ஷவர்தனுக்கு கொடுக்கல, மீனாட்சி லேகிக்கு கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது 7 சீட்டில் 3 சீட்டு ஏற்கனவே பழைய ஆளுங்களுக்கு கொடுக்கல. மொத்தமாக ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 7, 60, 7, 80, 90 பேருக்கு பழைய எம்பிக்கு சீட்டே கொடுக்கல. எல்லாமே போட்டால் தோற்றுருவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டானுங்க, நேற்று வந்தவனுக்கு முந்தா நேற்று வந்து ஜிண்டால் முந்தா நேற்று சேர்றான், நேற்று சீட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பல ஊர்களில் இது மாதிரி நடந்திருக்கு. இமாச்சல பிரதேசில் 6 congress எம்எல்ஏ சஸ்பெண்ட் பண்ணுறான். இடைத்தேர்தலில் அவனே bjp கேண்டிடேட்டாக போகிறான். அங்கே வந்து 4 congress எம்எல்ஏ குஜராத்தில் bjpயில் சேர்றான், அவனே இடைத்தேர்தலில் கேண்டிடேட்டாக போடுறான். அவனுக்கு வேறு ஆளுங்களே கிடைக்கல. நம்ம ஊரில் மட்டும் விளவங்கோட்டில் வந்து இந்த விஜயதாரணிக்கு மட்டும் பாவம் போய் சேர்ந்தா அவளுக்கு எம்பியும் கொடுக்கல, எம்எல்ஏ கொடுக்கல. அது குஜராத்துக்கு ஒரு நீதி, இமாச்சலுக்கு ஒரு நீதி, விளவங்கோட்டில் வந்து விஜயதரணிக்கு ஒரு நீதி. அது அவளை வந்து நடுரோட்டில் நிற்க வச்சிட்டாங்க விஜயதரணியை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கெஜ்ரிவால் விஷயத்தில் இவங்க தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி 45 கோடி அங்கே செலவழிச்சாருன்னு போட்டு எல்லாம் போட்டானுங்க. கெஜ்ரிவால் வந்து எந்த இலாக்காவுக்கும் பொறுப்பாக அங்கே இல்லை முதல்ல. ரெண்டாவது வந்து அந்த வழக்கில் கைதான சரத் ரெட்டின்றவன் அரவிந்த் ஃபார்மான்னு ஒன்று நடத்துகிறான். அவன் என்ன பண்ணியிருக்கான், போன வருஷம் ஜூலை மாதமும் இன்னும் 22 ஜூலையில் இன்னும் கைது பண்ணியிருக்காங்க. அவனை வந்து கைது பண்ண ஒரு 5வது நாளோ 6வது நாளோ அவன் 5 கோடி ரூபாய் பாஜகவுக்கு எலக்ட்ரல் பாண்டு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் வந்து 45 கோடி தனியாக கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட 50-55 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்டில் அவன் கொடுத்துருக்கான். இப்போ அவன் அப்ரூவர் ஆகிட்டான். அவன் அப்ரூவர் ஆகிட்டு வெளியில் சுற்றின்னு கிடக்கிறான் அவன். ஆனால் இவர் கெஜ்ரிவாலை பொறுத்த மட்டும் அவர் எந்த விதமான இலாக்காவுக்கும் பொறுப்பாக இருந்தபோது அவர் வீட்டில் நீங்கள் பல தடவை பலவிதமான சோதனைகள் நடத்தி நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டும் ஒன்றுமே ரிலீஸ் பண்ணாத போது அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, கைது பண்ணுறீங்க, உள்ள போகிறீங்க. இது வந்து அப்பட்டமான ஒரு ஜனநாயக விரோத செயல். அது ஆக்சுவலாக அடிப்படை உரிமைகளை பறிக்கிற செயல் ஆக்சுவலாக. இப்போ அதுவும் எலெக்ஷன் சமயத்தில் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து அவருக்கான வாய்ப்பை நீங்கள் வந்து கெடுக்கிறீங்க, சமதள வாய்ப்பை. நீங்கள் வந்து congress ஐயும் முடக்க பார்க்குறீங்க, ஏஏபியும் முடக்க பார்க்குறீங்க. அப்போது உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவங்கள ஏதோ ஒரு சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் முடக்க பார்க்குறீங்க. அது வந்து சமதள ஆட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால் இன்றைக்கி இது வந்து இந்தியா கூட்டணியை வந்து லீடர்ஸை ஒன்று சேர்த்திருக்கு மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்டையும் வந்து ஒரு விதமான ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. என்ன இவர் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா பத்திரிகைகளுமே எழுதுறாங்க. அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் 2 மாதம் வெயிட் பண்ணக்கூடாதா? தேர்தல் முடிஞ்ச வரை நீங்கள் கைது பண்ணிக்கோ, எங்கே போயிட போகிறாரு? நீங்கள் அவரை இல்லை நீங்கள் அவருக்கு வந்து delhi யை விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படி மாதிரி எது ஜாமீன் கொடுத்தாவது வைங்க அட்லீஸ்ட்டு. இல்லை ஏதோ ஒரு வகையில் எதுக்கு அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை? ஆக்சுவலாக அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம், ஒரு அரசியல்வாதி அந்த கட்சியோட முக்கியமான ஒரு தலைவராக இருக்கார் அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அவருடைய கட்சியிலே ஏற்கனவே நீங்கள் 2 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு எம்பியை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதனால் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விதமான அதிருப்தி இந்த கவர்மெண்ட் மேலே இருக்குது. அதோட விளைவு தான் 31ஆம் தேதி வந்து இவங்க இப்போ வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. நிச்சயமாக delhi யில் இருக்கிற 7 தொகுதிகள், பஞ்சாபில் இருக்கிற 13 தொகுதிகள், அப்புறம் வந்து ஈவன் வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கிற அந்த delhi யை ஒட்டி இருக்கிற ஹரியானாவில் இருக்கிற ஒரு 10 தொகுதிகள், இந்த தொகுதிகள் எல்லாமே இந்த விஷயங்கள் வந்து பிரதிபலிக்கும். ஏற்கனவே இந்த பகுதிகளில் வந்து விவசாயிகள் ஏற்கனவே கோபமாக இருக்காங்க. ஸோ கெஜ்ரிவால் அரசும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேன்கூட்டில் கையை வச்ச மாதிரி பாஜக வந்து மூச்சுன்னு கிடக்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆனால் என்ன அதில் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, இது வந்து election notification period. Election notification issue பண்ண பிறகு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஒரு இது பவர்ஸும் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற இடி அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் எல்லாமே இன்னும் bjp ஆட்கள், பிஜேபியோட பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் அவங்ககிட்ட ஆர்டர் வாங்கி தான் பண்ணுறாங்களோ, அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இதெல்லாம் நடக்குதோன்ற ஒரு பேச்சு இங்கே இருக்குது. அதாவது அதிகாரிகள் சுயமாக செயல்பட வேண்டிய கட்டத்தில் இவங்க வந்து இந்த மாதிரி கட்டத்தில் வந்து இவங்க வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரை முடக்கிற அளவுக்கு ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா அது வந்து அவங்க சொல்லி தான் செய்கிறாங்களா? இன்னும் அந்த கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பீரியடில் அவங்க வந்து எந்த விதமான முக்கியமான முடிவும் எடுக்க முடியாது ஆக்சுவலாக வந்து. அப்போது இவங்க தானாகவே செய்கிறாங்கன்னா இவங்க இந்த அதிகாரிகளே bjp ஆட்களாக இருக்காங்களா? ஏன்னா இப்போல்லாம் நீதிபதிகளே நம்ப முடியல, மறுநாளே போய் bjp சீட்டு வாங்கி நிற்கிறாங்க. இப்போ இவங்க அதிகாரிகள்லாம் முக்கியமான இடத்துல இருக்கிற அதிகாரிகள்லாம் அவங்களே பாஜகவா ஆட்களாக இருக்காங்களா? நம்ம நாட்டில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஒரு கட்சி மயமாயிடுதா? தேர்தல் கமிஷன் ஏற்கனவே பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. இடி, சிபிஐ போன்ற ஐடி போன்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து பாஜக சொல்கிறபடி தான் செயல்படுதுன்றாங்க. கிட்டத்தட்ட மக்களுக்கு என்ன எண்ணம் வருதுன்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பாஜக மயம் ஆயிடுத்து, காவி மயம் ஆயிடுத்து. அதனால தான் பாஜக அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதோ இல்லையோ இந்த தேர்தல் காலத்தில் இவங்க தானாகவே வந்து பாஜகவுக்கு ஆதரவான எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஆனால் இந்த கெஜ்ரிவால் விஷயத்தில் நிச்சயமாக அது வந்து மக்கள்கிட்ட வந்து பாஜக அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை தான் உண்டாக்கியிருக்கு. ஆனால் அதுக்கு இவங்க கெஜ்ரிவால் மேலே ஏகப்பட்ட பல்வேறு புகார்களை வந்து இந்த பாஜக சோசியல் மீடியா விங்கு வந்து அள்ளி விட்டுருக்காங்க அவங்க பாட்டுக்கு. பட் ஆனால் அதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் அவரை முடக்கி போட்டதுன்றது உங்கள் வெற்றிக்கு வந்து ஒரு தடையாக இருப்பார்ன்ற ஒரே காரணத்தினால நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்கன்றதை மக்கள் உணர்றாங்க. நிச்சயமாக தேர்தலின் போது ஒரு பாடத்தை கற்பிப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து. அதாவது இந்தியா டுடே வந்து அவங்க சர்வேல வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, கெஜ்ரிவால் பற்றின ஒன்று சர்வேல. அது modi யோட ஆதரவாளர்களே என்ன சொல்கிறாங்க, தேவையில்லாமல் இதை ஏன் பண்ணுறாரு, இது வந்து பாஜகவுக்கு எதிராக இருந்தால் போய் முடியும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப பலமாக இருக்கிற 2K கிட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையில்லாமல் வந்து அவருக்கு ஒரு அனுதாபத்தை பெற்று கொடுத்துட்டாங்க, ஸோ இந்த வாக்குகள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது கெஜ்ரிவால் கைது என்பது பாஜக வந்து அது ஒரு எடுத்த ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு என்பது தெரிகிறது இதிலிருந்து.
ஜெர்மன் வந்து உடனே வந்து கண்டனம் தெரிவிக்குது, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு. அதுக்கு உடனே நம்ம இந்திய கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுது, எங்கள் உள்நாட்டில் தலையிடாதீங்கன்னு. அமெரிக்கா வெளியுறவுத்துறை நேற்று சொல்கிறாங்க, நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து ஒரு கண்டனம் கூட இல்லையே, என்ன அமெரிக்காவை?
இல்லை, பொதுவாகவே மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள், யூரோப்பிய நாடுகள் எல்லாமே ஒரு விஷயத்தில் ரொம்ப கன்சர்னாக இருக்காங்க. தொடர்ந்து இந்தியாவில் வந்து அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ள வைக்கிறதுல ஊஃபா சட்டம் வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது.
அதே மாதிரி இந்த PMLA act வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. அதே மாதிரி NIA வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ஐடியை தவறாக பயன்படுத்துகிறாங்க, சிபிஐ தவறாக பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலம் அடிப்படை உரிமைகளை பறிக்கிற விஷயம். இப்போது ஒரு குற்றத்தில் ஈடுபட்டவனுக்கு வந்து ஜாமீன் வந்து ஒரு இயற்கையாக கிடைக்கிற ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் தடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் PMLA ஆக்டில் கொண்டாந்துட்டீங்க. ஊஃபாலையும் அதே மாதிரி தான், ஜாமீனே கிடைக்காது. ரொம்ப போராடி தான் நீங்கள் ஜாமீன் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ வெளியில் வந்திருக்கிற அந்த delhi யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்லாம் ரொம்ப 3-4 வருஷம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்கார். அது இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அவரோட கம்ப்யூட்டரில் வந்து ஏதோ தேசத்துக்கு எதிரான ஏதோ விஷயங்கள் வந்து இருந்ததாக இவங்க பிடிச்சிருக்காங்க. அந்த விஷயம் அதில் எப்படி வந்தது, அதுவே பெகாசஸ் என்ற மென்பொருளை பயன்படுத்தி உள்ள அவரோட கம்ப்யூட்டரில் யாரோ போட்டாங்கன்றாங்க. அதை போய் இவங்க கண்டுபிடிச்சி ஒரு வந்து ஊஃபால போட்டிருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிற போது இந்த விஷயத்தில் அடிப்படை உரிமைகள் பறிக்கிற ஒரே காரணத்தினால இந்த மேற்கத்திய நாடுகள் இந்தியாவில் நடக்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப கவலையோட பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக மேற்கத்திய நாடுகள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அமெரிக்கா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எங்கள் நாட்டு விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்றாங்க. பட் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போயிருந்ததுன்னா, அடுத்த தடவை modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து போயிருந்ததுன்னா நிச்சயமாக வந்து யுனைடெட் நேஷன்ஸ் போன்ற இப்போ ஐநா சபை போன்ற அமைப்புகள் வந்து இந்தியாவில் தலையிட வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா அடிப்படை உரிமைகளை வந்து பறிக்கிறது வந்து யாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தரை கைது பண்ணுறீங்கன்னா அவர் நியாயமான ஒரு நீங்கள் அவரை கோர்ட்டில் நிறுத்தி அவரை நீங்கள் விசாரிங்க, எல்லாம் பண்ணுங்க, தண்டனை கொடுங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய பெயில் போன்ற விஷயங்கள்லாம் வந்து கிடைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ரொம்ப நாள் ஜெயிலில் இருந்தோன்னு நம்ம வந்து விட சொல்லி ஏன் போராடுறோம்? அவர் ரொம்ப நாள் ஜெயிலில் இருந்துட்டா ஒரு ரெமிஷன் கொடுக்கணும்னு அதுக்கு சட்டத்திலேயே இடம் இருக்கிறதுனால தான் போராடணும். அந்த மாதிரி பெயில் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு இது இருக்குது. சில கேசஸ்லாம் பெயில் கொடுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. 30 60 நாள்லையோ 90 நாள்லையோ நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம், நீங்கள் வந்து பெயில் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் உங்கள் PMLA ஆக்டில் வந்து இன்டெஃபினட்டாக யூஃபால இன்டெஃபினட்டாக நீங்கள் பாட்டு வச்சுருந்தீங்கன்னா, எந்த விதமான ட்ரையலையும் நீங்கள் ஆரம்பிக்காத வச்சுருந்தீங்கன்னா எப்படி அது வந்து வேடிக்கை பார்த்துட்டு மனித உரிமை ஆர்வலர்கள் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க? அதனால தான் அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து அவங்க குரல் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். நம்ம அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கே வந்து இது மாதிரி அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டாலோ அது மாதிரி விஷயங்கள் மனித உரிமைகள் மீறப்பட்டாலோ அவங்க குரல் கொடுக்குற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இங்கேயும் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக பலவிதமான நடவடிக்கைகள் இங்கே நடக்கிறதுனால தான் modi அமெரிக்கா போன போதே ஒருத்தர் கேள்வி கேட்டார், இந்தியாவில் சிறுபான்மையோருக்கு பாதுகாப்பு இல்லையான்ட்டு. அவர் பதில் சொல்லாத modi யே ஓடி போயிட்டார். ஆக்சுவலாக வந்து உண்மை அதுதான். இந்தியா ஹேட் லேப்னு ஒரு லேப் இருக்கு நியூயார்க்கில். அவங்க சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு 700க்கு மேற்பட்ட வெறுப்பு பேச்சுக்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பேசப்பட்டிருக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக. அதில் 75% பாஜக மாநிலங்களில் தான் பேசப்பட்டிருக்கு. அதனால் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மேலே வெறுப்பை கிளப்பிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்பொழுது இந்த கெஜ்ரிவால் அரசை வந்து கம்ப்ளீட்டாக அந்த கவர்மெண்ட்டையே பேரலைஸ் பண்ணுறாங்க, அந்த கட்சியையும் பேரலைஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டையும் பேரலைஸ் பண்ணுறது, கட்சியையும் பேரலைஸ் பண்ணுறது. இது வந்து ரொம்ப ஒரு மூச்சு முட்டுற மாதிரியான ஒரு விஷயம். ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு சஃபோகேட்டிங்காக இருக்குது. டெமோக்ரஸியை வந்து அப்படியே போட்டு அடக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை எவ்வளோ தூரம் மானிட்டர் பண்ண delhi, நீங்கள் இன்றைக்கி delhi ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் வந்திருக்கு. ஆக்சுவலாக நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் போகும்போது எப்படி இதை பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் அதனால் அடிப்படையாக வந்து இந்த எலெக்ஷன்ஸ் வரும்பொழுது நிச்சயமாக மக்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்து கெஜ்ரிவாலுக்கு கெஜ்ரிவால் விஷயத்துல இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு பாரபட்சமான நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
நாளுக்கு நாள் வந்து பிஜேபியுடைய செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்குது. முதல்ல 400 300நாங்க, நீங்கள் கூட வந்து இல்லை இல்லை மெஜாரிட்டிக்கு கொஞ்சம் கம்மியாவான்னீங்க. இப்போ உங்கள் பார்வையில் இந்தியா முழுக்க பிஜேபியுடைய மாநிலத்தில் எந்தெந்த மாநிலத்தில் அடி வாங்கும்னு நினைக்கிறீங்க? செல்வாக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி கட்சிகளே இல்லாத இருக்குது. இப்போ பஞ்சாபில் வந்து போன வாட்டி அவங்க 2 சீட்டு வின் பண்ணாங்க, 2 சீட்டு அகாலிதள் வின் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அகாலி தனியாக போயிட்டான்றாங்க. இப்போது கெஜ்ரிவால் ஃபேக்டராக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற 13 சீட்டில் குறைந்தபட்சம் 10 சீட்டாவது கெஜ்ரிவால் ஆட்கள் வின் பண்ண, congress அல்லது கெஜ்ரிவால் ரெண்டுமே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரிசாவில் வந்து அவங்களுக்கு நவீன் பட்நாயக் கூட்டணியில் மாட்டில் ஓடி போயிட்டார். அங்கே 21 சீட் இருக்குது. ஸோ போன வாட்டி அவங்க நல்லா வாங்கினாங்க. இந்த வாட்டி ஒரு 7-8 இடங்களும் இன்னும் வாங்கினா நினைக்கிறேன்.
நவீன் பட்நாயக் பேச ஆரம்பிச்சார், அப்புறம் ஏன் சார் ஓடி போனாரு?
இல்லை, அவருக்கு பயம் என்னன்னா தன்னுடைய கட்சியை வந்து சாப்பிட்ருவாங்க கொஞ்ச நாளில், இவங்க நம்ம கட்சியே இல்லாத பண்ணிடுவாங்கன்னு அவர் பயப்படுறாரு அவர் ஆக்சுவலாக. ஏன்னா அவருக்கே வந்து இப்போது வயசாகிட்டதுனால அடுத்த ஒரு தலைமுறையை தயார் பண்ணுறாரு. அந்த தலைமுறை வந்து பாஜகவை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு வலிமையாக இருக்கான்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கூட்டணி சேர்ந்தால் நம்ம கட்சியை அவங்க சாப்பிட்டுருவாங்க, பாஜக அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தால் நம்மளை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க அப்படின்னு அவர் பயந்து தான் விலகி போயிட்டார் ஆக்சுவலாக. அங்கே லோக்கலில் இருக்கிற பாஜக ஆட்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு ரீசன் சொன்னால் கூட மேலே இருக்கிற பாஜக ஹைகமாண்ட் எப்படி இங்கே அதிமுக பாஜக ஹைகமாண்ட் விரும்புதோ அதே மாதிரி அங்கே ஹைகமாண்ட் வந்து பிஜேபியோட தான் போகணும்னு நினச்சாங்க. ஆனால் அவர் நவீன் பட்நாயக் ஒரு கட்டத்தில் பேசினார். அப்புறம் யோசிச்சு பார்த்தாரு, நம்ம இவங்க கூட சேர்ந்தா நம்மளை சுத்தமாக நம்மளை காலி பண்ணிடுவாங்க, நம்ம அதனால் நம்ம தனியாக நின்று நம்ம அதிகமான இடங்கள் வாங்கணும். இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சியை நிர்ணயிக்கிறது யாருன்னு ஒரு பிரச்சனை வரப்போ நம்ம கை அதில் ஓங்கி இருக்கணும், அப்போ நமக்கு நிறையா சீட்டு இருந்தால் தான் முடியும் அப்படின்ற எண்ணத்தில் அவர் ஓடி போயிட்டார் அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து இவங்க கூட இப்போ இவங்க கூட சேர்ந்து நின்னா நீங்கள் இவர் அவங்கள ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அந்த அந்த இதில் ஒரு மாட்டிக்க விரும்பலை. ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுட்டு நாளைக்கு ஏதோ இந்தியா கூட்டணி ஏதோ ஒரு கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னா சரி நம்ம அதை ஆதரிக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான அந்த இடத்துல தான் அவர் நிற்கிறார் அவர் ஆக்சுவலாக. ஒன்று அவர் கட்சியை சாப்பிட்டுருவார்ன்ற ஒரு பயம், bjp காலி பண்ணிட்டு, இன்னொன்று ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதிக இடங்களில் வெற்றி பெறணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் தனியாக போயிட்டார். அங்கே சட்டமன்ற தேர்தலும் நடக்கிறதுனால bjp வந்து உள்ளே கொண்டாந்தா வச்சுக்கோங்க, அது ஒரு 40 இடத்துல 30 இடத்துல வின் பண்ணிட்டு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு பெரிய தலைவலியாக அவருக்கு மாறும் இல்லையா எதிர்காலத்தில். அதனால் நம்ம அந்த விஷயத்துக்கே போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டு விலகி வந்துட்டார் ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. அவர் 25 இடத்துல ஒரு 15 இடமாவது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு தெலுங்கு தேசம் தான் வருவாங்களே தவிர பாஜகவுக்கு ஒரு 2-3 சீட் வந்தாலே அதுவே பெரிய விஷயம் அது ஆக்சுவலாக. இந்த வாட்டி தெலுங்கானாவில் உங்களுக்கு அவ்வளோ சீட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் உத்தரப்பிரதேஷ்லேயும் நீங்கள் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் இருக்கிறதுனால சீட்டு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. delhi பஞ்சாப்லலாம் நான் சொன்ன மாதிரி கெஜ்ரிவால் ஃபேக்டர், ஹரியானாவில் கெஜ்ரிவால் ஃபேக்டர்லாம் ஒர்க் அவுட் ஆகும். மம்தா அங்கே வெஸ்ட் பெங்காலில் ஏற்கனவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி ஸ்டேட்ஸு அங்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ஃபைட்.
மத்திய பிரதேஷ்,
congress அங்கே போட்டி போகிறதுனால ஃபைட் டஃப்பாக இருக்கும். பட் முந்தி மாதிரி வந்து இடங்களை அவங்க லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. congress ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் அப்படின்ற விஷயங்கள்லாம் இல்லை. காங்கிரஸுக்கும் அங்கே வந்து ஒரு சே இருக்குது, அவங்களும் கொஞ்சம் வின் பண்ணுவாங்க அப்படின்ற நிலைமையில தான் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து சவுத்து வந்து நார்த்து வந்து இந்த வாட்டி நமக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சா கூட சவுத்தில் மேக்கப் பண்ணலன்னா அடிக்கடி சவுத்துக்கு வர்றாரு பிரைம் மினிஸ்டர்.
கர்நாடகா
கர்நாடகாவில் வந்து இந்த வாட்டி 28 சீட்டில் வந்து நிச்சயமாக வந்து இவங்க அங்கே ஏற்கனவே மனித இந்த ஜேடிஎஸ்ஸுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி வெறும் 3 சீட் தான் ஜேடிஎஸ் கொடுத்துருக்காங்க.
பிரச்சனை
ஜேடிஎஸ் வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அவங்க ஜெல் ஆகலை அந்த கீழே அவங்க 2 பேர் இருக்கும். அதனால் அவங்க வந்து 25 இடத்துல போட்டி போட்டால் கூட பாஜக இவங்க 3 இடத்துல தான் போட்டி போடுறாங்க ஜேடிஎஸ். அதனால் இவங்களுக்கு வந்து காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க ஸ்ட்ராங்காக வயபிளாக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பாதிக்கு மேலே வின் பண்ணுவாங்க, ஒரு குறைந்தபட்சம் அவங்க 15 சீட்டுக்கு மேலே வின் பண்ணுவாங்க congress அப்படின்றதான் பாயிண்ட். அதனால் மிந்தி மாதிரி இல்லை, மிந்தி வந்து அவங்க 25 சீட்டுக்கு மேலே அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க அவங்க.
வின் பண்ண
ஸோ அதனால் தெலுங்கானாலையும் இந்த வாட்டி congress வந்து ஒரு 17 சீட்டில் ஒரு 10 12 சீட் வரையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேரளாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற 20 சீட்டில் வந்து நிச்சயமாக கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே bjp ஏதாவது ஒரு இடத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த மலப்புரத்தில் ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க, அவர் வின் பண்ணுறதுக்கான டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு தமிழ்நாடு உங்களுக்கு ஏற்கனவே திமுக கூட்டணியாக தான் இருக்கீங்க, இன்னும் பெரிய அளவுக்குலாம் வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் இப்படி ஒட்டுமொத்தம் நார்த் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர் மேகாலயாவில் bjp நிற்கவே இல்லை, பயந்தே ஓடிட்டாங்க, அந்த ஏரியாவே நமக்கு தேவையில்லைன்னு. அஸ்ஸாமில் வந்து பெரிய குழப்பம் ஓடின்னு இருக்காங்க. அங்கே வந்து இங்கே லோக்கல் கட்சியோட congress கூட்டணியை ஒன்று வச்சுருக்காங்க. அது தவிர வந்து இந்த சிஏஏ விஷயம் கொண்ட பிறகு அங்கே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுது, நிலைமையே மாறி அங்கே வந்து இந்த பங்களாதேஷ் ஹிந்துஸ்க்கு நீங்கள் சிஏ சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடாது, அவங்க நம்ம கலாச்சாரத்தையே பாழாக்கிடுவாங்க, இந்த சட்டத்தை ஏன் கொண்டாந்தீங்கன்ட்டு அங்கே ஆல் அஸ்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் போன்றவர்கள் எல்லாமே எதிர்க்கிறாங்க. ஸோ போன வாட்டி மாதிரி அங்கே வந்து அஸ்ஸாம்லேயும் பெரிய அளவுக்குலாம் வந்து பாஜக ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணி வந்து ஒற்றுமையாக இப்போ இந்த 31ஆம் தேதி மீட்டிங் போடுறாங்க இல்லையா, இதே ஒற்றுமையோடு அவங்க வந்து கீழே களம் கண்டால் ஒரு ஜாயின்ட் கேம்பெயினை வந்து நல்லா எஃபெக்டிவாக கொண்டு போனால் இவர்கள் நிச்சயமாக ஒரு 200 250 தொடுவதற்கான congress வந்து 100 கிராஸ் பண்ணால் போதும் சார். congress 100 கிராஸ் பண்ணி ஒரு 120 130 வந்துட்டாங்கனாலே பிஜேபியோட இது ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். ஸோ அந்த இதில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆனால் அது எல்லா விதமான முட்டுக்கட்டைகளையும் பாஜக போடுறாங்க, வரவே கூடாதுன்ற அளவுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. காங்கிரஸை எப்படி கெஜ்ரிவாலையாக கைது பண்ணி உள்ள வச்சாங்க. காங்கிரஸை வந்து வேறு விதத்தில் முடக்கிறாங்க, ஃபண்ட்ஸ் விஷயங்களில் முடக்கிறாங்க, அவங்க ஆட்களை அங்கங்கே இழுக்கிறாங்க. இப்போ மத்திய பிரதேசம்லாம் கமல்நாத் கூட இருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்தளவுக்கு மோசமாக இருக்காது நிலைமை தான் பொதுவாக சொல்கிறாங்க. ராஜஸ்தான்லையும் கெகலாட்டும் சச்சினும் இந்த வாட்டி கொஞ்சம் இணைந்து தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பீகாரில் தேஜஸ்வரிக்கு இந்த வாட்டி ஒரு ஹோப் இருக்குது அப்படின்னு பொதுவாக உங்களை மாதிரி போயிட்டு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் உத்தரப்பிரதேஷ் உட்பட பீகார் உட்பட மகாராஷ்டிராவில் வந்து அங்கே பாஜக கூட்டணியே பிரச்சனையில் ஓடிட்டு இருக்கு.
மகாராஷ்டிரா.
அஜித் பவாருக்கு கொடுத்த சீட்டு பாராமதின்ற ஒரு பிரச்சனை சீட்டில் அவங்க அஜித் குமார் அணி ஷிண்டேயோட ஆளும் modi அங்கே கூட்டணியே வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. அங்கே மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும் வந்து உத்தவ் தாக்கரே தான் உண்மையான சிவசேனான்னு மக்கள் நம்புறாங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்களும் அந்த வாட்டி ஷிண்டேக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கெல்லாம் அங்கே கிடையாது. அது தானே அந்த ஏரியாவில் ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டில், ராய்காடு 3-4 டிஸ்ட்ரிக்டில் இருக்கே தவிர மற்றபடி எங்கேயும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. அதில் மகாராஷ்டிராலையும் இந்த வாட்டி அவங்க பாஜக எதிர்பார்க்குற அளவு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. 48 சீட் அங்கே இருக்குது. உத்தரப்பிரதேஷ்க்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே அங்கே தான் அதிகமான சீட் இருக்குது. ஸோ இந்த வாட்டி அங்கேயுமே congress நல்லா ஸ்கோர் பண்ணுன்றாங்க. எப்படியும் பாஜகவை வந்து ஒரு 100லேருந்து 120 இடங்கள் வரையும் பாஜகவோட நம்பர்ஸை குறைச்சிருவாங்க congress அப்படின்றதான். என்னென்ன அடிப்படையான காரணம் என்னென்னா, 10 வருஷ ஆட்சி பாஜக ஆட்சி என்பது ஒரு நீண்ட ஆட்சி. இதில் வந்து மக்கள் பலவிதமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த பாஜக என்கிற கட்சி என்ன பண்ணுது, மக்களை வந்து திசை திருப்பி ராமர் கடவுள் போன்ற விஷயங்களை திசை திருப்பி அந்த அவங்கள வந்து ஒரு மாதிரி மயக்க நிலையிலே வச்சுருக்காங்க. அவங்கள வந்து இந்துத்துவ ஐடியாலஜின்ற மயக்க நிலையிலே அவங்க வச்சுருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் அன்றாட வயிற்றுப்பாடு, அவங்களுடைய வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்கள் அவங்கள வந்து பாதிக்குது ஆக்சுவலாக. அதில் வந்து மக்கள் வந்து நிச்சயமாக இந்த வாட்டி வந்து ஒரு விழிப்போடு தான் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் நம்ம. அதே மாதிரி congress உடைய உறுதிமொழி இருக்குல்ல, 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறது, அப்புறம் பெண்களுக்கு 1 லட்சம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸில் பேப்பரை வந்து லீக் ஆனதுக்கான அந்த காம்பன்சேஷன்லாம் கொடுக்குற விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து congress உக்கு கை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது, இந்த இந்தியாவில் பார்க்கும்பொழுது எப்படியும் பிஜேபியோட நம்பர்ஸ் இந்த வாட்டி நார்த் இந்தியாவிலேயே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராமர் வந்து எதிர்பார்த்த எஃபெக்ட் அவங்களுக்கு கொடுக்கல, கை கொடுக்கல ஆக்சுவலாக. அதனால தான் அவங்க வந்து பல்வேறு மாநிலங்கள் இப்போ congress ஐ முடக்கிறதோ, கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுறதோ எல்லாமே அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னா, ராமர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. ஸோ இந்த மாதிரிலாம் இவங்களை முடக்கி போட்டால் நம்ம வந்து வின் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாமே கவுண்டர் ப்ரொடக்டிவாக போகிறது, எதிர்மறையாக தான் அவங்களுக்கு போயிடும் ஆக்சுவலாக. ஸோ இந்த கெஜ்ரிவாலை பொறுத்த மட்டும் அவங்கள கைது பண்ணதுன்றது வந்து பாஜகவுக்கு நிச்சயமாக தன்வினை தன்னை சூடுன்ற மாதிரி அவங்களுக்கு இது பெரிய ஒரு ஆபத்தாக, எப்படி இந்த பத்மாசுரன் வந்து சிவன் பெருமான்கிட்ட வரம் வாங்கிட்டு கடைசியில் அவன் தலையிலே கை வச்சு அவன் அழிஞ்சு போகிறானோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் வந்து பாஜக தள்ளப்படும் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை சார், நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது ராமர் கோயில், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் எங்களுக்கே ராமர் கோயில் ஞாபகமே வருது. அப்போ ராமர் கோயிலை வச்சு தப்பு கணக்கு bjp போட்டுருச்சோ?
இல்லை, அது முதல்ல ஜனவரி 22 அந்த கும்பாபிஷேகத்தின் போது அவங்க என்ன நினச்சாங்க, அதை ஒரு பிரம்மாண்டமாக பண்ணி, அதனால தான் அவர் பிரதமர் அங்கே போனார், இங்கே போனார், கோயிலுக்கு போனார், இங்கே ராமேஸ்வரம் வந்தார், ஸ்ரீரங்கம் போனார், எல்லாம் பண்ணார். அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக பண்ணி அதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு இதாக கிளப்பி விட்டாங்க, மாஸ் மூவ்மெண்ட் மாதிரி கிளப்பி விட்டாங்க. அப்புறம் பார்த்தா டப்புன்னு அடங்கி போச்சு. யாருமே ராமரை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்க. ஸோ ராமர் கோயில்ன்றது ஒரு இஷ்யூவே கிடையாது ஆக்சுவலாக. அவங்க அதை பண்ணணும்னு நினச்சாங்க, அது பண்ண முடியல. ஏன்னா மக்கள் வந்து அன்றாட அவங்க சஃபர் பண்ணுற இஷ்யூஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பேட்டியில் நான் சொன்னேன், இந்தியாவில் 62% மக்கள் அன்றாட செலவுக்கே கஷ்டப்படுறாங்க ஆக்சுவலாக. அதுதான் இந்தியா டுடே கருத்து கணிப்பில் வந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 52% மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த பாஜகவுடைய கொள்கைகள் வந்து பெரிய பணக்காரர்களுக்கு தான் ஆதரவாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கீழ் லெவலில் வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 65 கோடி பேர் 30 வயசு கீழே இருக்காங்க. அதில் 83% பேர் வேலையில்லாத இருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அப்போ எவ்வளோ ஒரு கொந்தளிப்பில் இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அது ஐஎல்ஓட இது வந்திருக்கு இன்னைக்கு. ஆக்சுவலாக ஐஎல்ஓ வந்திருக்கு, ரகுராம் ராஜன் பேசியிருக்காரு. இதெல்லாம் மறைச்சிட்டு ஏதோ இந்தியா வந்து பிரமாதமாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு பொய்யான கட்டமைப்பு. அது வந்து மீடியாவும் அதுக்கு சில மீடியாக்களும் அதுக்கு வந்து தப்பு தாளங்கள் போட்டுட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் மக்கள் உண்மையான ஒரு இஷ்யூஸ்க்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா இந்த வாட்டி மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவதை யோசிப்பார்கள், மாற்றி தான் போடுவார்கள். ஆனால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் வகையில் இந்தியா கூட்டணி இருக்கணும். அதற்கான ஒரு தொடக்கமாக வந்து இந்த ராம்லீலா மைதானத்தில் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நடக்கிற அந்த கூட்டம் வந்து ஏற்படுத்தும் என்பது என்னுடைய கருத்து.